ஏன் எங்களை மட்டும் பெண்பால சொல்லி இழிவுபடுத்துறீங்க? பெருமை ஒரு அர் என்பது மரியாதை விகுதி, பன்மை விகுதி, அது சேர்த்து எல்லாருக்கும் கவிஞர், பேராசிரியர் என்று தானே சொல்லணும். அதை மாற்றி மாற்றி ஊடகங்கள் இதெல்லாம் செஞ்சா ரொம்ப சிறப்பா மக்களுக்கு செல்லும், இந்த செய்திகள் செல்லும். ஏன்னா பள்ளிக்கூடங்கள் இப்ப ஆசிரியர்கள் Tamil ஆசிரியர்கள் இதெல்லாம் சொல்லித் தருவது இல்லை. எங்க காலத்தோட எல்லாம் போய்விட்டது. உண்மை ஒத்துக்கொள்ள வேண்டிய உண்மை, வெட்கப்பட வேண்டிய உண்மை. அப்புறம் இந்த சில்லறைன்னு ஒரு சொல்லு, சில்லறையில வல்லின ரை இருக்கணும், சில்லறை வல்லினத்துல இருக்கணும். ஏன்னா சிலவாக அறுக்க அறுத்தல்ங்கிற சொல்லிருந்து வந்தது. சில சில சிலவாக அறுத்து கொண்டே போவது. அது நூறுன்னா ஐம்பதா இருக்கலாம், இருபத்தஞ்சா இருக்கலாம், பத்து பத்தா இருக்கலாம். ஒண்ணுன்னா குறுகூறாக அறுக்கப்படுவது சில்லறை. அது சில்ல அரைன்னு இடையன அறை போட்டா சிலவாகி அரைன்னு தான் ஆகும். சிலவாகி அரைன்னா சில அரை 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 ஒண்ணு முக்க அரை ஒண்ணு ஒன்னரை ரெண்டு இப்படித்தான் வரும். ஆனா அறுக்கப்பட்டது சில சிலவாக அறுக்கப்பட்டது சில்லறை என்று வல்லினம் இருக்க வேண்டும். நர்ருன்னு ஒரு விகுதி, ரொம்ப சிறப்பு விகுதி. இப்ப நிறைய சொற்கள் நம்ம பயன்படுத்துறோம். இந்த நர்ரு ஒரு சிறப்பு விகுதி. கேட்குன போலவும் கிழக்குண போலவும் என்று தொல்காப்பியத்தில் அகிரணியின் பயன்பாடு தொடக்கம். தொல்காப்பியத்திலே இந்த நற்விகுதி என்று தொடக்கம். சிலப்பதிகாரத்தில் பாடுனர், ஆடுனர், பகருணர், விலை பகருணர் என்று பல இடங்களில் நற்விகுதி வரும். இன்றைக்கு நடத்துனர், இயக்குனர் என்று பல இடங்களில் பயன்படுத்தி வரும். ஆனால் எல்லோரும் என்ன செய்கிறார்கள்? பெரும்பாலானவர்கள் நடத்துனர் என்று இரு சுழி ரன்னகர நானா போட்டு எழுதுறாங்க. இயக்குனர் என்று கூவுக்கு அப்புறம் ரெண்டு சுழி நானா போட்டு எழுதுறாங்க. அந்த நடத்துனர் என்பதை பிரித்தால் நடத்து, அன்னு, அரு, அதை பிரிச்சுட்டு மறுபடியும் சேருங்க, அந்த உகரம் ஓடி போடும். அரு வருகிற உயிர் வரின் உக்குரல் மெய்யூட்டோடன் ஓடி போகும். நடத்தனர், இயக்கனர், அது நடத்துனர் ஆகாது. நடத்துன்னு போட்டு நற்விகுதி, தனி விகுதி, சிறப்பு விகுதி சேர்க்கணும். தன்னகரம் தான் போடணும். ரெண்டு சுழி தானா ரன்னகரம் போட்டு எழுதினால் எழுத்தே சொல்லே பிழையாகி விடுகிறது. நடத்தனர், இயக்குனர், இயக்கனர் என்று ஆகும். தேநீர் அழகான சொல், இது எல்லாரும் தெரிந்த விஷயம். தேயிலையிலிருந்து எடுக்கப்பட்ட நீர் தேநீர். அங்கே நீர் என்றால் தன்னகரம் இருக்கணும். அது தேநீராக ரன்னகரம் ரெண்டு சுழி நீர் போட்டு பல இடங்கள் தேநீர் நிலையம் பார்க்கணும். தேன் நீர், தேன் கலந்த நீராக போகும். அது எல்லாம் இது ஏன் இது ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் பேசுகிறோம் என்றால் இவற்றையெல்லாம் மாற்றினால் அது தமிழுடைய சொல் அமைப்பு சிதையாமல் இருக்கும், பொருள் பொருத்தத்தோடு இருக்கும். கடைசியாக ஒரே ஒரு செய்தி மட்டும். இந்த ஆங்கில மொழியின் தாக்கம், யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்ல யாராக இருந்தால் மன்னித்து விடுங்கள். இந்த காலை வணக்கம், மாலை வணக்கம், இரவு வணக்கம் வேண்டாம். தமிழ்ல ஒரே வணக்கம் போதும். ஐயா உட்பட பணிவாக சொல்கிறேன். காலை வணக்கம், மாலை வணக்கம், இரவு, அதை பார்த்து நம்ம கத்துக்கிற மாதிரி வேண்டியதில்லை. தமிழில் சொல்லி இருக்கிற பொழுது அருவின்னு Tamil சொல் இருக்கு. தண்ணீர் மலையிலிருந்து கொட்டினா அருவி. நீர்வீழ்ச்சியும் Tamil தான். ஆனா வாட்டர் ஃபால்ஸோட மொழிபெயர்ப்பு. அருவி இருக்கிற பொழுது வாட்டர் ஃபால்ஸ், நீர்வீழ்ச்சி தேவையில்லை. நம்ம தமிழுடைய சிறப்பை நான் முதல்ல சொன்ன சிறப்புல எல்லா பொருள்களுக்கும் பொருள் உண்டு, சொல் உண்டு, தமிழில் சொற்பெருக்கம் உண்டு. இல்லாத ஒரு புதிதாக வந்த பொருளானால் அதுக்கு தமிழே சொல்லை உருவாக்கி கொள்ளக்கூடிய அடி வேறு சொற்கள் உண்டு இல்லையா? அப்படி உருவாக்குற சொல்லு இல்லாத பொழுது வைக்கலாம், இருக்கிற பொழுது இருக்கிற சொல்ல பயன்படுத்தலாம் இல்லையா? அருவி இருக்கிற பொழுது நீர்வீழ்ச்சி வேண்டாம்.
அப்புறம் இந்த நாம் இதை அறிவிக்கிறோம், நான் உங்களை வேண்டுகிறேன், இப்படிதான் Tamil வழக்கு. கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள், அறிவிக்கப்படுகிறார்கள். இது ரிக்வெஸ்டட் என்கிற ஆங்கில பாணி தாக்கத்தை பார்த்து கற்றுக்கொண்ட தமிழருடைய பழக்கம். அதையே நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை விட்டு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்பது ஆங்கில பாணி நடை வேண்டாம். ஆங்கிலத்தில் சிலவற்றை தொடர்ந்து சொல்லி இறுதியிலே அண்ட் என்று சேர்ப்பார்கள். இப்ப அது மாதிரி தமிழ்லையும் இங்கு கலை, இலக்கியம், நாடகம் மற்றும் என்று சேர்க்கிறாங்க. இது எதுக்காக இந்த மற்றும்னு கேட்கிறேன் நான். கலையும் இலக்கியமும் நாடகமும் வளர்க்க அப்படி சொல்ல ஊம் போட்டு சேர்க்கலாம், உண்மை இல்லாம கமா ஒரு கால் புள்ளி போட்டு எழுதி கொண்டு போகலாமே, மற்றும் எதற்காகன்னு கேட்கிறேன். அதே முறையில் தமிழிலும் சிலவற்றை அடுக்கிச் சொல்லி மற்றும் என்று சேர்க்கிறார்கள். இதன் அவசியம் என்ன? ஊம் சேர்த்தால் போதும். இசை நடன நிகழ்ச்சிகள் என்பதை இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகள் என நீட்ட வேண்டாம். முருகனும் செல்வனும் வேலுவும் மற்றும் குணாவும் வந்தார்கள் என்று சொல்ல வேண்டாம். தொடரில் இப்படி வேண்டாத பல சொற்கள் பல உள்ளன. அதுபோல ஆங்கில முறையில் இன்னும் ஒன்று, இந்த ஒரு விளக்கம், மிஸ் மிஸ்ஸஸ், அதை பார்த்து நம்ம செல்வி திருமதின்னு சொல்லிட்டு வர்றோம். இந்த செல்விங்கிறது அறுபது எழுபது என்பதனால் செல்வின்னு போட்டா நல்லா இருக்குதா? திருன்னு ஒரு சொல்லு, இது ஆணும் குறிக்காது பெண்ணும் குறிக்காது. செல்வியாவும் இருக்கலாம், திருமதியாகவும் இருக்கலாம், திருவாளராகவும் இருக்கலாம். திருன்னு போட்டு பெண் பேரை குறித்தா என்ன தப்பு? ஏன் செல்வின்னு எழுதணும்? திரு என்பதை மட்டும் அடைமொழியாக வைத்து நீங்க திருமதி, திருமதிங்கிறத கூட திருவாட்டின்னு சொல்லணும் தமிழ்ல. திரு ஆழ்த்தி, திருவாட்டி, திருமதி என்பது திருவாட்டி. திரு என்பதை மட்டும் வைத்துக் கொண்டு பொது சொல்லாக வைத்துக் கொண்டு, இப்ப ஆங்கிலத்தை கூட மிஸ் மிஸ்ஸஸ் ரெண்டுக்கு பொதுவா எம் எஸ் போட்டுறாங்க இல்லையா? அதுபோல திரு என்பதை பயன்படுத்தினால் பெண்ணுக்கு ஆணுக்கும் சொல்லலாம். நீங்க குமாரி அல்லது செல்வின்னு சொல்லும் போது ஒரு வயது தகுதியை பார்க்கிற பொழுது சில பேரை பார்த்தா உங்களுக்கு செல்வியா ஒரு பொருள் ஏதோ சிதைவது போல தெரியும். ஆகவே அந்த ஒரு அது எதனாலே வந்தது என்றால் மிஸ் மிஸ்ஸஸ் என்று இருப்பதனால் Tamil எப்படி வந்தது? நமக்கு அந்த வழக்கம் இல்லை. திரு என்ற ஒரு அடைமொழி சொன்னாலே எல்லா உயர்வுக்கும் பொருந்தும். அது அது ஆணோ பெண்ணோ கடவுளோ யாரா இருந்தாலும் சரி. மற்றொன்று வட்டார வழக்கு, இதை பற்றி விரிவாக பேசல. வட்டார வழக்குகளை எழுத்தில் கடைபிடித்தல் ஒன்றிரு இடங்களில் அந்த கதை மாந்தர்கள் பேசுகிற ஒரு ஓரிரு இடங்களில் இருக்கலாம். கதை முழுவதுமே வட்டார வழக்கு. வட்டார வழக்குன்னா அந்த தமிழகத்தின் பல மாவட்டங்களில் பேசப்படுகிற வட்டார வழக்குகள், நெல்லை மாவட்டம், சென்னை Tamil, கோவை Tamil, பல இவற்றையே கடைபிடித்து பேசுவது போல எழுதுவது என்பது எழுத்தாளர்கள் கையாள தொடங்கினால் நாளைக்கு தமிழினுடைய இந்த எழுத்து அல்லது அந்த அமைப்பு முறையானது சிதைவுற்று போகிற ஒரு துயரம் வந்து சேரும். ஆக இவையெல்லாம் தமிழின் தனித்தன்மையை கெடுத்துவிடும். Tamil மொழி சிதையாமல் காப்பது தமிழருடைய தலையாய கடமை. ஊடகங்களில் எல்லாம் பத்திரிகை, தொலைக்காட்சி, இந்த ஓவியர்கள், எழுதுபவர்கள் எல்லாரும் Tamil அறிஞர்களாக படித்தவர்களாக இருக்க முடியாது என்பது உண்மை. ஆனால் என்ன செய்யலாம்? ஒரு ஒரு கருத்துரை, ஒரு அவர்களுக்கு ஒரு குறிப்பு, எல்லா இது மாதிரி ஊடகத்துறையில சார்ந்த எல்லாவற்றிலும் உண்மையாக தமிழறிந்த ஒரு தமிழறிஞரை அங்க வச்சு அதெல்லாம் மேற்பார்வையிட்டு சரியா இருக்குதாப்பா, அதுக்கப்புறம் அது ஒளிபரப்பவோ ஒளிபரப்பவோ அச்சிடவோ செய்தால் ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் கடை தேரலாம் என்ற நம்பிக்கையோடு வாழ்க Tamil, வளர்க Tamil என்று சொல்லி நன்றிக்கு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
திரு குமரன் அவர்கள் ஒரு நூற்றாண்டு கால மலேசிய Tamil நாளிதழ்களின் நோக்கமும் பயனும் என்கின்ற தலைப்பில் தனது ஆய்வை பதிவு செய்ய வருகிறார்.
அக்கால பகுதியில் தமிழகத்திலிருந்து அரசியல் ஆலோசகர்களும் பண்பாட்டு தூதுவர்களும் பெரும் வணிகர்களும் மலாயாவிற்கு வந்து சென்றுள்ளனர். கிபி நான்காம் நூற்றாண்டிலிருந்து கிபி பத்தாம் நூற்றாண்டு வரையிலான காலப்பகுதியில் பௌத்த சமயத்தின் செல்வாக்கு மலாயாவில் ஊடுருவ தொடங்கியது. இங்கு புத்த ஸ்தூபிகள் காணப்ப கண்டுபிடிக்கப்பட்டதானது இதற்கு தக்க சான்றுகளாகும். மீண்டும் கிபி பதினெட்டாம் நூற்றாண்டில், குறிப்பாக ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டு பினாங்கு ஆங்கிலேய ஆதிக்கத்திற்கு உட்பட்டது. அதன் வழி தமிழகத்திற்கும் மலாயாவிற்கும் தொடர்பு ஏற்பட்டது. இதுதான் அறுதியிட்ட அல்லது ஊன்றுகோலாக நிலைப்பட்ட ஒரு தொடர்பாக நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆங்கிலேயரின் ஆட்சியின் கீழ் இருந்த இந்தியா மலாயாவிற்கும் இடையே தொடர்பு ஏற்பட தொடங்கியது. இந்தியாவுக்கும் மலாயாவிற்கும் தொடர்பு அப்பொழுதுதான் ஏற்பட தொடங்கியது. மலாயாவில் உழைப்பதற்காக தொழிலாளர்கள் வர்க்கத்தினர் இங்கு கொண்டு வரப்பட்டனர். தொடக்க காலத்தில் சில Tamil குடும்பங்கள் வீட்டு வேலை செய்வதற்கும் Tamil குடும்பங்களிலே வீட்டு வேலை செய்வதற்கும் விவசாயத்தில் உதவி செய்வதற்கும் கொண்டு வரப்பட்டனர் இந்த தமிழர்கள். தமிழகத்திலிருந்து, குறிப்பாக தென் மாநிலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள். இப்பொழுது நாங்கள் இருப்பவர்கள் நான்காம் தலைமுறையை கடந்து ஐந்தாம் தலைமுறையினர் தலையெடுத்திருக்கின்றார்கள் மலேசியாவிலே. மலேசிய Tamil இலக்கியம் என்று பார்க்கும்போது மலேசிய Tamil இலக்கியமானது தமிழ்நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட இலக்கியமேயாகும். டாக்டர் இரா தண்டாயுதம் தமது தற்கால Tamil இலக்கியம் என்ற நூலில் இவ்வாறு கூறுகின்றார். மலேசிய Tamil இலக்கியமானது பெற்றோர் இல்லத்திலிருந்து புது வாழ்வை தொடங்க புறப்படும் புதுமண தம்பதியர் போன்றதாகும். ஆக இன்றும் தாய் தமிழகம்தான் எங்களுக்கு தாய்நாடு என்று மிக வீரமாக சொல்லி வருகின்றோம் மலேசியாவிலே. இங்குள்ள Tamil தான் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது என்று மிக பெருமையாக சொல்லி வருகின்றோம். இங்கு மொழி சிதைவு ஏற்பட்டால் முதல் தாக்கம் எங்களுக்கும் சிதைவுதான். ஆக இங்கு மொழி ஏற்றம் ஏற்பட்டால் அந்த ஏற்றம் எங்களுக்கும் தான். ஆக எங்களின் பின்னணி என்பது முன்னணியாக இருக்கக்கூடிய இந்த தாய் தமிழகம் தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சிதைவு என்று பார்க்கும்போது முதலிலே இங்குதான் நாம பார்க்க வேண்டும். அங்கு சிதைக்கின்றார்கள் என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஏனால் இங்கு உள்ள ஊடகங்களின் வழிதான் நாங்கள் நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுக்கென்று எங்கள் நாட்டு கட்டுப்பாட்டுக்கு உட்பட்ட சில நிகழ்வுகளை நாங்கள் செய்து வருகின்றோம். இருந்தாலும் பெரும்பான்மையான ஊடகங்கள்.